மக்கா இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ. என்ன புல் நெல் எதுவுமே விளையாத ரொம்ப காஞ்ச வறண்ட காட்டுலாம் கிடப்பாங்க. அவங்களுக்காக இப்போ இந்த மாதிரிலாம் அவங்களால பார்க்க முடியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி இடத்துலலாம் வீடு கட்டி வாழணும்னு ஆசைப்படுவீங்கல்ல, பாருங்களேன் இது எப்படி இருக்குன்னு. இது மெயின் ரோடு பக்கம்தான். இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு வந்தால் போனால் மெயின் ரோடு. இந்த இடம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். தூரத்தில் தெரியுதுல்ல, அங்கே செட்டு இருக்குது, ஒரு செட்டு. இன்னும் ஒரு இடத்துல மாடு மேயுது பாருங்கள். மாடு மேய்தா சும்மியும் வராது. மாடு மேய்தா சுற்றி வந்து பூராமே சோளம்தான் இந்த ஏரியாவில். ராமநாதபுரம், டி ராமநாதபுரம் அந்த சைடு தான். சித்தப்பாங்க வீட்டுக்கு வந்தேன், பார்த்தேன். இது இங்கேயெல்லாம் பிளாட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் போட மாட்டாங்க. ஃபுல்லாக விவசாயம்தான். நெல் அதிகமாக பார்க்க முடியாது. மக்காச்சோளம் தான் அதிகமாக இங்கே விளைய வைப்பாங்க. மக்காச்சோளம், கம்பு. சுற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னா சோளம், சிவப்பு சோளம். இது வந்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது பூராமே இது மட்டும் கொஞ்சம் எப்பயுமே தரிசாக தான் இருக்கும். சுற்றி பூராமே மக்காச்சோளம் தான். இது பூராமே மக்காச்சோளம் தான் பாருங்கள். ஃபுல்லாகவே மக்காச்சோளம் தான். காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக மக்காச்சோளம். எல்லா பக்கத்துமே மக்காச்சோளம் தான் இங்கே. சூப்பராக இருக்கும். நான் இங்கே வர்றதே எங்கள் சித்தப்பா வீட்டில் எங்கள் எல்லாத்தையும் பார்க்க. அது போக அது மயில். மக்காச்சோளத்தை இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு தான் நான் அங்கேருந்து வருவேன் மெயினாக. ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த மேட்டில் ஏறிண்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. ஆனால் வீடெல்லாம் கட்ட மாட்டேன்றாங்க. இதுக்குள்ளே வீடு வந்து ஊருக்குள்ளே நிறைய வீடு கட்டியிருக்காங்க. இங்கே வந்து வீடு கட்ட மாட்டாங்க. என்ன மாதிரி ஆளுக்கு இங்கே வீடு கட்டி வாழணும்னு ஆசை அவங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சென்ட்ராக இதில் ஒரு சென்ட்ராக எங்கேயாவது ஒரு இடத்துல வீடு கட்டிட்டு அதில் ஆடு மாடெல்லாம் வளர்த்துட்டு ஒரு குதிரை ஒன்று வளர்த்துட்டு அதில் ரைடு மாதிரி சுற்றி சுற்றி வந்தோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. நாட்டில் பொண்ணை ரசிக்கிறீங்களோ இல்லையோ, நிறைய பேர் கெட்டு போயிடுறீங்க. இந்த மாதிரி இயற்கையை ரசித்து அந்த மாதிரி வாழ பழக கற்றுக்கொள்ளுங்க.
ரசிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. தேவையில்லாத வழியில் போகாதீங்க. இந்த மாதிரி ரசித்து பிளாட்டு வேறு இதில் போட்டுறாங்க நிறையா பேர். இதெல்லாம் இப்போ எல்லாம் பிளாட் போட்டால் இதெல்லாம் என்னத்துக்காக பாருங்கள். பிளாட் போட்டால் அவ்வளோதான், இதை அடுத்து பார்க்கவே முடியாது. இயற்கையை பாதுகாருங்க, மரம் நடுங்க, நல்லது இருக்கும், நல்லா மழை பெய்யும்.